ஒரு நாள் கௌதம புத்தர் தமது சீடர்களுடன் ஒரு சிறிய கிராமத்தை கடந்து சென்று கொண்டிருந்தார். அந்த கிராமத்தில் ஒருவர் மிகவும் கோபம் நிறைந்த மனிதன். அவன் வாழ்க்கை முழுவதும் தன்னால் தப்பில்லை என்று நினைப்பவன். மற்றவர்கள் பேசினால் சண்டை, குறை சொன்னால் அவமானம். அவனது முகத்தில் எப்போதும் கோபத்தின் தீ மட்டும் எரிந்து கொண்டே இருந்தது. மக்கள் அவனை அந்த கோபக்காரன் வருகிறான் என்று தூரத்திலிருந்தே தவிர்த்து விடுவார்கள். அந்த நாளில் புத்தர் அந்த கிராமத்தை வந்தார் என்று கேட்டு அந்த மனிதன், அவன் யாரோ, அவன் என்ன பெரியவனா, நானும் சென்று கேட்பேன் என்று கோபத்தோடு புத்தரின் அருகே சென்றான். புத்தர் அமைதியாக மரத்தடியில் அமர்ந்து இருந்தார். அந்த மனிதன் வந்து கத்தினான், நீ யாரு? எல்லாரும் உன்னை பெரிய ஞானி என்று கூறுகிறார்கள். ஆனா எனக்கு பார்த்தால் நீயும் ஒரு மனிதன்தான். உன் முகத்திலேயே எதுவும் விசேஷம் இல்லை. புத்தர் அவனை அமைதியாக நோக்கி ஒரு சிரிப்புடன் கேட்டார், சரி சகோதரா, நீ கோபமாக இருக்கிறாய் போலிருக்கிறது. உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா? அவன் சற்றே சினந்தபடியே சொன்னான், கேள். புத்தர் சொன்னார், ஒருவர் உனக்கு ஒரு பரிசு கொண்டு வந்து நீ அதை ஏற்கவில்லை என்றால் அந்த பரிசு யாரிடமே இருக்கும்? அவன் சற்றே குழப்பத்தோடு பதிலளித்தான், அதை கொடுத்தவனிடமே இருக்கும். புத்தர் புன்னகைத்தார். அப்படித்தான் நீ எனக்கு கோபம், அவமானம், சாபம் எல்லாம் கொடுக்க முயற்சிக்கிறாய். ஆனால் நான் அதை ஏற்கவில்லை என்றால் அந்த கோபம் யாரிடமே இருக்கும்? அவன் சில நொடிகள் அமைதியாக நின்றான். புத்தரின் வார்த்தைகள் அவனது மனதை ஊடுருவின. அந்த ஒரு நிமிடத்தில் அவன் சிந்திக்கத் தொடங்கினான். நான் என் வாழ்நாள் முழுவதும் கோபத்துடன் இருக்கிறேன். ஆனால் அதனால் யாருக்கு துன்பம்? எனக்குத்தான். மற்றவர்கள் சாந்தமாக இருக்கிறார்கள். அவனது கண்களில் நீர் வழிந்தது. அவன் கண்ணீரோடு புத்தரின் பாதத்துக்கு விழுந்து கூறினான், கௌதமா, நான் என் வாழ்க்கையை வீணாக்கிவிட்டேன். எனக்கு வழிகாட்டுங்கள் புத்தர். அவனது தலையில் கையை வைத்து சொன்னார், மாற்றம் இன்று தொடங்கட்டும். கோபம் என்பது நெருப்பு. அதை தாங்கும் மனிதனே முதலில் எரிகிறான். உன் மனதை நீ அமைதியாக்கு. அப்போது உன் வாழ்க்கையும் அமைதியாகும். அந்த நாளிலிருந்து அந்த மனிதன் புத்தரின் சீடராகி தன்னை பற்றிய சிந்தனையை மாற்றிக்கொண்டான். அவன் இனி சண்டையிடவில்லை, அவமானப்படுத்தவில்லை. கிராமமெங்கும் அவனின் மாற்றத்தைக் கண்டு மக்கள் வியந்தனர். அவன் ஒரு நாள் புத்தரிடம் சொன்னான், ஆசிரியரே, நான் கோபம் கொண்டு உலகை வெல்ல முயன்றேன். ஆனால் உங்கள் ஒரு சொல் எனது உள்ளத்தை வென்றது.
புத்தர் புன்னகையுடன் கூறினார், உண்மையான வெற்றி பிறரை அல்ல, உன்னையே வெல்வதுதான். அந்த ஒரு தருணம் முழு கிராமத்திற்கும் ஒரு பாடமாக மாறியது. அமைதி என்பது சொல்லால் வரும் ஒன்றல்ல, அது உண்மையில் தன்னுள் ஏற்படும் புரிதலால் வரும். இந்த கதையின் மூலம் புத்தர் நமக்கு கற்பித்தது, கோபம் ஒரு எதிரி அல்ல, அது நம்மை சோதிக்கும் ஆசிரியன். அதை வென்றால்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும்.